ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் சினிமா ப்ரோ. இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா rerelease. நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறது மாதிரி பழைய தமிழ் படங்க rerelease ஆகி பெரிய ட்ரெண்ட் செட்டை உருவாக்குறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஏன்னா நம்ம பார்த்தோம்னா வந்து படங்கள் வந்து எப்படி ரிலீஸ் ஆகுதுன்னா, பேப்பர்களில் வந்து வெற்றிகரமான ரெண்டாவது நாள் மூணாவது நாள் அப்படின்னு போஸ்ட் ஓட்டுறது மாதிரியும் பேப்பர் விளம்பரம் தர்றது மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா வந்து இன்றைக்கி இருக்கிற படங்கள் வந்து ஒரு பெரிய ஹீரோவுடைய படமாக இருந்துச்சுன்னா அந்த படம் வந்து இருபத்தஞ்சு நாள் ஓடும். ரஜினி கமல் படங்க, அஜித் விஜய் படங்கள்லாம் வந்து இருபத்தஞ்சு நாள் ஓடும். இந்த இருபத்தஞ்சு நாள் ஓடுறதுங்கிறது தமிழ்நாட்டில் வந்து பார்த்தா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரம் தேட்டர் இருக்குன்னா அந்த ஆயிரம் தேட்டரில் எழுநூறு தேட்டர்களில் இவங்களோட படம் தான் ஓடுது. ஸோ இன்றைக்கி படத்துடைய டேஸ் கணக்குங்கிறது, அதாவது நாட்கள் கணக்குங்கிறது வந்து இன்றைக்கி வந்து கணக்கில் எடுக்கப்படுறதே கிடையாது. மொத்தமாக வந்து கலெக்ஷனை பார்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி இருந்த காலகட்டங்கள் எப்படின்னா, ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆச்சுன்னா சூப்பர் ஸ்டார் இமேஜில் உள்ளவங்களுடைய படங்கள் வந்து அதிகபட்சம் வந்து ஒரு ஐம்பது தேட்டர்களையும், சின்ன படங்கள் வந்து ஒரு முப்பது தேட்டர்களையும் ரிலீஸ் ஆகும். டைரக்டர் கம் ஆர்டிஸ்ட் ரெண்டு பேரும் சேர்ற படங்கள் இதே மாதிரி ஐம்பது தேட்டர்களில் ரிலீஸ் ஆகும். அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது. அப்படி ரிலீஸ் ஆகிற அந்த திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய நாட்களுடைய வெற்றியில தான் அந்த படத்துடைய வெற்றியே அடங்கியிருக்கு. எழுபது நாள் எண்பது நாள் ஓடியெல்லாம் வந்து அந்த படங்கள் வந்து தோல்வி படமாக போனதெல்லாம் வந்து ரசிகர்கள் வருத்தப்பட்ட காலமெல்லாம் உண்டு. அப்படி சிவாஜிக்கும் எம்ஜிஆருக்கும் பல திரைப்படங்கள் இருந்திருக்கு. அது வந்து டேட்டுக்காக வந்து அந்த படத்தை வந்து தூக்க வேண்டி இருக்கிற சில காரணங்களால நல்ல கலெக்ஷனோட போயிட்டு இருக்கலே அந்த படத்தை வந்து அவங்களோட இன்னொரு படமே ரிலீஸ் ஆகுறப்ப வந்து அது வந்து அந்த தேட்டர்லேருந்து தூக்க வேண்டியது நடக்கும். அது சிவாஜி படங்களுக்கு நிறைய நிகழ்ந்திருக்கு. ஆனால் எம்ஜிஆர் வந்து அப்படி இல்லை. அவர் வந்து அவருடைய படங்கள் வந்து ஒரு வருடத்துக்கு மூணு படம் தான். அவர் ஒரு பெரிய சூப்பர் இமேஜுக்கு வந்த பிறகு அதை நீண்ட காலம் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தார். சிவாஜி அப்படி இல்லாமல் வந்து அவர் தன்னுடைய நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ரிலீஸ் ஆகிற படங்களுடைய தேட்டரில் வந்து அந்த படம் வந்து நூறு நாள் இரநூறு நாள் அப்படி ஓடுனாதான் அந்த படத்துக்கு ஒரு மாபெரும் வெற்றி. ஸோ நூறு நாள் இரநூறு நாள் ஓடுறது வந்து ஒரு சராசரி ஆடியன்ஸுக்கு அந்த படம் பிடிச்சிருந்தா மட்டும்தான் அந்த படம் நூறு நாள் இரநூறு நாள்ங்கிற தேட்டரில் ஓடும். அப்படி ஓடுற படத்துக்கு அந்த படத்தோட வெற்றி மட்டும் இல்லாமல் அதனுடைய கலெக்ஷனும் சேர்ந்து அந்த படத்தை வந்து ஒரு பெரிய ரெக்கார்டு பிரேக் கொண்டு வந்தது. ஆனால் இன்னைக்கு படத்துடைய வெற்றிங்கிறது யாருமே வந்து பெருசாக கணக்கில் எடுக்கிறது இல்லை. அதனுடைய வெற்றியை வந்து என்ன மாதிரி இன்னைக்கு இருக்கிற தேட்டருக்காரர்களும் டிஸ்ட்ரிபியூட்டர்களும் நடிகர்களும் தயாரிப்பு நிறுவனங்களும் நினைக்குதுன்னா அந்த படத்துடைய வெற்றி என்பதே வந்து அதனுடைய கலெக்ஷனில் தான் இருக்குது. ஸோ அப்படி கலெக்ஷனில் இருக்கிறப்போ வந்து அந்த படங்களுடைய வெற்றியை வந்து அவங்க எந்த அளவுகோலில் வந்துன்னா நாட்களுடைய அளவுகோலே கணிக்கிறது இல்லை. அப்போ இன்னைக்கு இருக்கிற ரசிகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து படத்துடைய வெற்றியெல்லாம் அளவுகோலில் இல்லைங்கிறது மாதிரி இருக்கிறப்ப ரெண்டாயிரத்துக்கு முந்தின காலகட்டங்களில் படங்கள் உருவானது இருக்குல்ல, அந்த படங்களை வந்து பார்க்கறதுக்கு அதாவது பூமர் அப்படின்னு சொல்லக்கூடிய யங் ஒரு வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்புறம் இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டருக்கு அந்த படத்தை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறப்ப ஸ்க்ரீனில் ஏற்படுத்துகிற ஆச்சரியங்கள்லாம் ரொம்ப அசாத்தியமானது. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா கர்ணன் திரைப்படம் வந்து ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகி தமிழ்நாடு முழுக்க சில்வர் ஜூப்ளி ஓடுச்சு.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது.
என்பது வல்லவன் வகுத்ததடா கண்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா.
இருபத்தஞ்சு வாரம் ஓடி இருக்கு. அதனோட தொடர்ச்சியாக வந்து அப்படியே எம்ஜிஆர் நடித்த ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படமும், உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படமும், சிவகாமியின் செல்வன் திரைப்படமும், இப்படி படங்க ரீ ரிலீஸ் பண்ணுறப்ப வந்து அந்த பழைய ஐக்கான் படங்க வந்து ரிலீஸ் பண்ணுறப்ப அதுக்கு கிடைக்கிற ரெஸ்பான்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து சினிமாவை அசை போட்ட அந்த ரசிகனும் இப்போ ஃப்ரெஷ்ஷாக பார்க்குற இந்த ரசிகனுக்கு வந்து அந்த படம் ஏன் மட்டும் அவ்வளவு சாட்டிஸ்ஃபை தருதுன்னா ரொம்ப முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அந்த படங்களில் இருந்த ஒரு ஸ்ட்ராங் ஸ்கிரிப்ட், அப்புறம் பெரிய வயலன்ஸ் இல்லாமல், இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான பாடல்கள்.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம்.
வசந்த மாளிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ரீ ரிலீஸ் ஆகிட்டே இருக்கு. சிவகாமியின் செல்வன் ரீ ரிலீஸ் ஆகிட்டே இருக்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து இதயக்கனி படம் வந்து ரீ ரிலீஸ் மாஸ்டரிங் பண்ணி அந்த படம் ரிலீஸ் ஆகி பட்டையை கிளப்புது. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அந்த படங்களை பார்க்க அன்னைக்கு இருந்த ஜென்ரேஷன் ஆடியன்ஸ் வந்து அப்படி ஒரு கோலாகலமாக தேட்டரில் பேண்டு வாத்தியங்கள்லாம் வச்சு சும்மா மங்கள மேலே முழங்குறதுக்கு வந்து பெண்களும் ஆண்களும் அந்த படத்தை பார்த்த நிமிஷங்களை அவங்களோட முகத்தில் வர சந்தோஷங்களை வந்து வீடியோ கிளிப்பாகவும் ரீல்ஸில் அவங்க வந்து சொல்கிற விஷயங்களையும் பார்க்குறப்ப அப்படி ஒரு ஹாப்பியஸ்ட் ஃபீலாக இருக்கிறதுக்கான அந்த ஸ்ட்ராங் ஸ்கிரிப்ட் தான். அப்புறம் அந்த நடிகர்களுக்குன்னு இருக்கிற அந்த ஒரு சிவாஜியுடைய தனிப்பட்ட ஸ்டைலு, அழகு, எம்ஜிஆருக்குன்னு இருக்கிற ஒரு மாசு, இப்படி எல்லாமே வந்து எக்ஸலண்ட்டாக அமையல வந்து அதனுடைய தொடர்ச்சியாக வந்து பார்த்தா நாயகன் படம் ரீ ரிலீஸ் ஆச்சு, மனிதன் ரீ ரிலீஸ் ஆச்சு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ரிலீஸ் ஆகி அது ஒரு பட்டையை கிளப்பிச்சு. கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ரிலீஸ் ஆனப்போ அதனுடைய பட்ஜெட் வந்து மூணு கோடி ரூபாய். அன்னைக்கு அந்த படத்தோட கலெக்ஷன் வந்து ஆறு கோடி ரூபாய். ஆனால் இன்னைக்கு அந்த படத்தை ரீமாஸ்டரிங் பண்ணி ரிலீஸ் பண்ணையில அது எட்டு கோடி ரூபாய் வரை கலெக்ட் பண்ணியிருக்கு. இப்படி கில்லி படம் வந்து அதனோட ரிலீஸ் அப்போ வந்து அந்த படம் பண்ண கலெக்ஷனை விட ரீ ரிலீஸில் அந்த படம் வந்து பண்ண கலெக்ஷன் வந்து ரொம்ப ரெக்கார்ட் பிரேக். ஸோ இப்படி பார்க்குறப்ப மறுபடியும் ரீ ரிலீஸில் வந்து ஆடியன்ஸ் எந்தெந்த படம்லாம் பார்க்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணுறாங்கன்னா எம்ஜிஆருக்கு வந்து எவர் கிரீன் எங்கள் வீட்டு பிள்ளை, அதை எத்தனை முறை எப்படி போட்டாலும் அந்த படத்தை வந்து பார்ப்பாங்க. ஸோ அது ஏற்கனவே வந்து பல முறை தியேட்டர்களை ரிலீஸ் ஆனாலும் இன்னைக்கு இருக்கிற கரண்ட் ட்ரெண்டில் மாஸ்டரிங் பண்ணி அந்த படம் five point one seven point ஒனில் வந்து சினிமா ஸ்கோப் கன்வர்ஷன் பண்ணி பண்ணால் அதை பார்க்குறதுக்கு ஒரு கிராண்ட் ரிசப்ஷன் இருக்கும். அது இல்லாமல் வந்து எம்ஜிஆரோட சூப்பர் ஹிட் திரைப்படமான ஒளி விளக்கு, நம் நாடு, இதெல்லாம் வந்து ரீ ரிலீஸில் வந்து பட்டையை கிளப்புறது மாதிரி சிவாஜியுடைய திரைப்படங்கள் எடுத்துக்கிட்டோம்னா புதிய பறவை, யானை ஒளி, பட்டிக்காடா பட்டணமா, பட்டிக்காடா பட்டணமாலாம் பிளாக் அண்ட் ஒயிட்லேயே கலெக்ஷனில் வந்து பட்டைய கிளப்பின படம். அது பற்றி ஒரு சின்ன ஒரு புள்ளி விவரமே என்ன சொல்லுதுன்னா வந்து பிளாக் அண்ட் ஒயிட் காலகட்டம் முடிஞ்சு கலர் சரித்திரம் ஆரம்பிக்கிறப்ப அதுவரை கலெக்ட் பண்ண படங்களே வந்து பட்டிக்காடா பட்டணமாக தான் மாபெரும் கலெக்ஷன் பண்ண ஒரு படம்னு சொல்லி அந்த படத்துக்கு ஒரு பெரிய ரிசப்ஷன் இருந்துச்சு. அதே மாதிரி அஜித்துடைய வாலி, கமலுடைய குருதி புனல், ரஜினியுடைய வந்து எங்கே கேட்ட குரல், புவனா ஒரு கேள்விக்குறி, இதெல்லாம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணால் பட்டையை கிளப்பும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸ் வந்து வயலன்ஸு, ஃபாஸ்ட்டு, அன்கல்ச்சர்டு இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்குள்ள வந்து அடாப்ட் ஆகி மாட்டிக்கிட்டாலும் அவங்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் தர்றது மாதிரியான திரைப்படங்கள் எதுன்னு பார்த்தா நான் திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்ற இந்த பழைய திரைப்படங்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான அந்த பாடல்களும் அந்த நடிப்பும் அந்த படங்களுக்கு இருக்கிற அந்த ஐக்கானும் நான் வந்து ரொம்ப பெஸ்ட். ஸோ அப்படி அந்த படங்கள் ரிலீஸ் ஆகுறப்ப அதை பார்க்குற கடந்த கால ஜென்ரேஷன் ஆடியன்ஸுக்கும் புதுசாக பார்க்குற ஆடியன்ஸுக்கும் அந்த படம் தர்ற பிரமிப்பு இருக்குல்ல, அது வந்து ஒரு வார்த்தைகளில் சொல்ல முடியாத ஒரு அசாத்தியமான விஷயம். இங்கே வந்து என்ன முக்கியமான விஷயம்னா அந்த படங்களை அந்த டைரக்ட் பண்ண டைரக்டர்களுக்கும் அந்த படங்களை வந்து நடித்த ஹீரோக்களுக்கும் இருக்கிற அந்த மிகப்பெரிய மரியாதை வந்து இன்னைக்கும் தொடர்றதுங்கிறது வந்து என்னன்னா காலத்தில் அழிக்கவே முடியாத ஒரு அசாத்தியமான உண்மையாகும். இப்படி ரீ ரிலீஸ் படங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான அந்த அற்புதமான விஷயத்தை போல இன்னைக்கும் நல்ல ஸ்கிரிப்டுகள் பண்ணப்பட்டால் இன்னைக்கும் இந்த காலகட்டத்துக்கு பிறகு இன்னும் ஒரு இருபத்தைந்து வருடங்களுக்கு பிறகு இப்போ தி பெஸ்ட்டுன்னு சொல்ற படங்களை ரீ ரிலீஸ் ஆகலாம். ஏன்னா இன்னும் இருபத்தைந்து வருடங்கள் கழிச்சு சினிமா எந்த ரூபத்தில் எப்படி இருக்கும்னு யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் பழைய திரைப்படங்கள் இன்னும் அதே உயிர் போட இருக்கும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற படங்கள் அப்படி உயிர் போட இருக்குமா அப்படிங்கிறத எதிர்காலம் தான் சொல்லணும். இது போன்ற சிறந்த வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்முடைய சினிமா ப்ரோ சேனலை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நட்பு வட்டங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை தாருங்கள். என்றென்றும் நன்றிகளுடன் நவரத்னம் நவபாரதி. இது உங்கள் சினிமா ப்ரோ. நன்றி, வணக்கம்.